அனைவருக்கும் வணக்கம். சட்டம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வீடு தேடி வரும் ரேஷன் பொருட்கள் எப்போது தெரியுமா? முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி என்ன பல்வேறு புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் பொருட்கள் பற்றியும் பல்வேறு புதிய திட்டங்கள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டா தமிழக அரசின் மூலியமாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள்ல பல்வேறு புதிய திட்டங்களும் அவ்வப்போது மாற்றம் செய்யப்பட்டு வராங்க. குறிப்பாக ரேஷன் கடைகள்ல எடை குறைவு காரணமாக மக்கள் குற்றம் சாட்டி வந்ததன் அடிப்படையில் தற்போது புதிய எடை சரிபார்ப்பு கருவி வந்து பொருத்தப்பட்டாங்க. தற்போது நிலவரப்படி அனைத்து ரேஷன் கடைகள்ல புதிய வகை எடை சரிபார்ப்பு கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. எடை சரிபார்ப்பு செய்யப்பட்ட பிறகுதான் கண்டிப்பாக அனைவருக்கும் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திட்டவட்டமாக அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம கைரேகை பதிவு செய்வது குறைபாடு ஏற்பட்டால் கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலமாக அனைத்து மக்களுக்கும் பொருட்கள் கட்டாயம் விநியோகம் செய்யப்பட வேண்டும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக மாற்றுத்திறனாளிகளுக்கு, அதாவது மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர்களுக்கு கண்டிப்பாக அவர்கள் ரேஷன் கடைகளுக்கு சென்று பொருட்கள் வாங்கப்படுவது சிரமமாக உள்ளதன் காரணமாக அவரவர் வீட்டுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட வேண்டும் என மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அதாவது ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி ரேஷன் பொருட்கள் வீடுகளுக்கு சென்று வழங்கப்பட உள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திட்டவட்டமாக அறிவிக்கப்பட்டாங்க. ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி தொடங்கி வைக்க உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி ரேஷன் பொருட்கள் அவரவர் வீடுகளுக்கே சென்று விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது ஒரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. இதன் மூலமாக மாற்றுத்திறனாளிகள் மற்றும் வயதானவர்கள் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. இந்த திட்டத்தில் 21,76,454 நபர்கள் பயனடைவார்கள் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது 16,73,333 குடும்ப அட்டைகளில் உள்ள 21,70,454 பேர் பயன்பெறுவார் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதன் அடிப்படையில் இந்த திட்டம் தமிழகம் முழுவதும் அனைத்து இடங்களும் விரிவுபடுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்த திட்டம் வந்து மக்களிடம் பெரிய வரவேற்பு கிடைத்ததன் காரணமாக தமிழகம் முழுவதும் அனைத்து 38 மாவட்டங்களும் இந்த திட்டங்கள் விரிவுபடுத்தப்பட உள்ளதாக தற்போது ஒரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். முதல் கட்டமாக ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி இந்த திட்டங்கள் விரிவுபடுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அனைத்து மாவட்டங்களும் செயல்படுத்தப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.